வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தன தனன தன தனன தந்தந்த தத்த தன தன தனன தன தனன தந்தந்த தத்த தன தன தனன தன தனன தந்தந்த தத்த தன தத்த தன தான. அகர முதல் எனவு உரை செய் ஐம்பொந்தரக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவி தங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்குந்தனி பொருளை எப்பொருளுமாய. அறிவையறி பவரறியும் இன்பந்தனைத்துரிய முடிவை அடு நடிமுடிவில் துங்கந்தனைச் சிறிய அணுவை அணுவினின் மலமு நெஞ்சங்குணத்ரயமும் மற்றதொரு காலம். நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றின்றிருப்பதனை நிறைவு குறைவு ஒளிவர நிறைந்தெங்கு நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்ரயமேரித்த பெருமானும். நிருபகுரு பரகுமர என்றென்று பத்தி கொடு பரவ அருளிய மவுன மந்திரந்தனைப் பழைய நினது வழியடியும் விளங்கும்படிக்கினிது உணர்த்தி அருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகுகு டிகு டிகுகு டிகு டிகுகு டிண்டிண்டி குக்கு டிகு தகுதகண கிண செகுத தந்தந்தரி தகுத தத்த தகுதீதோ. தன தனன தன தனன தந்தந்தனத்ததன டுடு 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 டுண்டு டுடு டுடு தரரரரிரிரிரி என்றென்றிடக்கையும் உடுக்கையுமியாவும். முகுமுகன அதிர முதிரண்டம் பிளக்க நிமிர் அலைகரணமிட உலகெங்கும் பிரமிக்க நட முடுகு பகிரவர் பவுரி கொண்டின் புறப்படுகளத்தில் ஒரு கோடி. முதுகழுகு கொடிகருட நங்கம்பொறக்குருதி நதி பெருக வெகுமுகக வந்தங்கள் நிறுத்தமிட முரசதிர நிசிசரரை வென்றிந்திரர்க்கரசளித்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.